நண்பர்களே, நான் தான் மீண்டும் மீண்டும் யாருன்னு தெரியுதா? மார்க் ஆண்டனி. யாரு? மார்க் ஆண்டனி. இங்க ஒரு சிலுக்கு ஒன்று இருக்கு, அது பேர் அடமொழின்னு ஒன்று இருக்கு. என்னது? விஜே ஈரோடு சிலுக்கு. விஜே ஈரோடு சிலுக்கு. சிலுக்க வந்து இன்னைக்கு நான் வந்து அதை பார்த்த உடனே நான் மார்க் ஆண்டனியா மாறிட்டேன். அடியே மனநிலை நான் நிக்காதடி, படியே சிலுக்கே உள்ளதா இருக்காளடி, அடியே மனநிலை நான் நிக்காதடி, கொடியே உள்ள போவோம். சிலுக்கு சிலுக்க பார்த்த உடனே எனக்கு அப்படி ஆயிடுச்சு. வாங்க. அடியே ஏய் மனநிலை நான் நிக்காதடி, சிலுக்கே சிலுக்கே
ஏய், யார் நீ?
சிலுக்கா, அடியே மனநிலை நான் நிக்காதடி, பாடியே உள்ள நெய்ய நானு தாப்பாடு போடலாம் அடி, கொடியே சிலுக்கா.
யாரு? ஏய், நீ யாருடா பைத்தியம் மாதிரி ஆடிட்டு இருக்க? அட நீ யாரு பைத்தியம்? பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காதடா. அக்கம் பக்கம் வீடு இருக்குடா, பாக்குறாங்கடா. யார் நீ?
பல்ல பல்ல காமிக்காத சிலுக்கு, நான் உன்னை என்னமோ நினைச்சு வந்திருக்கேன்.
என்ன என்ன பல்ல கட்டா பின்ன என்னது கட்டுறது?
சிலுக்கு இப்படி வாவே, நான் யாருன்னு தெரியுமா?
ஏன் தெரியல.
நான் தான் மார்க் ஆண்டனி.
மார்க் ஆண்டனியா? என்ன மீசையெல்லாம் வரைஞ்சிருக்க?
மார்க்
உனக்கு ஒரிஜினல் மீசை இல்லையோ?
நான் தான் மார்க் ஆண்டனின்னு சொல்றேன்ல, கையெடு.
மார்க் ஆண்டனி மாதிரி தெரியலையே. மார்க் ஆண்டனி எப்படி இருப்பான் தெரியுமா? நீ பாத்திருக்கியா?
எப்படி இருப்பான்? பின்னாடி இருப்பானா இல்ல முன்னாடி இருப்பானா?
இல்ல,
எப்படி இருப்பான்?
எப்படி இருப்பான்னா ஆம்பளை ஆம்பளை மாதிரி இருப்பான்.
அப்ப நீ யாரு?
நான் பொம்பளைடா.
அது நீ சிலுக்கு தானே?
ஆமாடா, சிலுக்கு மாதிரி தான் இருக்கு.
சிலுக்கு தானே? நீ நானும் போடலாமா தாப்பாலு?
அப்படியா? விளக்கு மாதிரி.
ஐயோ இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? என்ன ஆகுற ஊகுற? இங்க வா, பல்ல பல்ல காமிச்சு சிரிச்சிட்டுலாம் உள்ள போக கூடாது சரியா?
ம், ம்.
நான் உன்னை என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன்.
என்ன நினைச்சிட்டு இருந்த? சிலுக்கு எப்படி இருப்பா?
சிலுக்கா எங்க தொட்டாலும் சிலுக்கு
ம். அப்படியா? தொட்டு பாரு, விளக்கு மாதிரி பிஞ்சிரும்.
சிலுக்கு.
எடுத்துட்டு வரட்டா ஏதாச்சி? ம்?
என்ன எடுத்துட்டு வர்றீங்க?
விளக்குமாறு உன்னை அடிக்க.
எதுக்கு அடி? நான் உன்னை கலாய்க்க வந்திருக்கேனா இல்ல நீ என்ன கலாய்க்கிறிய சிலுக்கு?
நீ கலாய்க்கிற மாதிரி இல்ல, நான் தான் கலாய்க்க போறேன்.
சிலுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்ட. ஷோ சார் சார், நான் போட்ட கெட்டப்புக்கு என்ன மரியாதை? நான் உன்னை சிலுக்குன்னு எவ்வளவு மனசுக்குள்ள ஆழமா பதிச்சு வச்சிருக்கேன். உன்னை நினைச்சு நான் எப்படி வந்திருப்பேன் சிலுக்கு?
எப்படி வந்திருக்க?
ஐயோ சொல்ல தெரியாத எனக்கு, சொல்ல தெரியல சிலுக்கு. உன்னை பார்த்தோன்னு வார்த்தைகள் வரல சிலுக்கு.
வார்த்தை வரலையா? ஏன் அந்த அழகா இருக்கு?
ஆமாமா, எஸ்.
ம்? எனக்கு வெக்கமா வருது.
உனக்கு வெக்கமா இருக்கா? அதானே எனக்கு வேணும்.
இல்ல, உன்னை பார்த்து வெக்கமா வருது, காமெடியாவும் இருக்கு.
என்னை பார்த்தா உனக்கு காமெடியா இருக்கா?
காமெடி பீஸ் மாதிரி இருக்கு.
அப்படியா?
சிலுக்கு இப்படிலாம் பண்ணக்கூடாது சிலுக்கு.
நீ யாருன்னு இப்ப ஃபர்ஸ்ட் சொல்லு.
சிலுக்கு, நீ தானே அந்த இன்ஸ்டா ரீல்ஸ்ல அப்படி இப்படின்னு ஆடினது.
ஆமா நான் தான்.
அதனால தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் எனக்கு ஏத்த ஜோடின்னு.
எதுக்கு? ஓ, இப்ப எல்லா பக்கம் சுத்திட்டு வந்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இப்ப என்ன எங்கேயும் கலாய்க்க வந்துட்டியா நீ?
சிலுக்கு, நான் நடிக்கல சிலுக்கு, என்னை பார்த்தா அப்படிதான் சொல்லுவாங்க.
ம் ம் என்னன்ட்டு?
இப்ப என்கிட்ட பழகுனாதான் தெரியும் சிலுக்கு.
அப்படியா? சரி, ரெண்டு நாள் இரு, பழகித்தான் பாப்போமே.
ஆமா, பழமா உள்ள?
இல்லையா?
ஆமா,
எங்க அம்மா வருவாங்க, இப்ப விளக்கு மாத்த எடுத்து அடிப்பாங்க. ஓகேவா?
வீட்டுக்குள்ள எனக்கு ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா உள்ள போலாம். நீ தானே சொன்ன ஏன் பழகி பார்ப்போம்னு.
அப்படியா?
ஆமா.
சரி பாக்குறேன், எங்க அம்மா வரட்டும். இப்ப கொஞ்ச நேரத்துல விளக்குமாறு வரும், அதுல பழகி பார்த்து உள்ள கூட்டிட்டு போறேன்.
ஆ, அப்படியா?
ம்.
சிலுக்கு, என்ன சிலுக்கு ஊ ஊங்கிற?
ம். என்னடா என்னடா அப்ப சிலுக்கு என்னடா பண்ணுவா?
சிலுக்கா?
ம்
சிலுக்கு என்ன வேணாலும் பண்ணோம், அதெல்லாம் கண்டுக்க கூடாது சரியா?
ம் ம் ம்.
என் மேட்ரு என்ன?
நீதான் இப்ப சிலுக்கு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கியே.
நான் மார்க் ஆண்டனி சிலுக்கு. இப்போ போட்ட கெட்டப்புக்கு அப்புறம் என்ன மரியாதை?
அப்படி தெரியலையேடா.
பல்ல பல்ல காமிச்சுன்னா பல்லு மேலே குத்திடுவேன் சரியா? உன்னெல்லாம் நான் வந்து சிலுக்குன்னு நினைச்சு நான் தேடி வந்தேன் பாத்தியா?
பின்ன பல்ல.
என் புத்தி செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும்.
ம். டேய் டேய் டேய், இங்க இருக்குடா, எடுத்து அடிச்சுக்கடா.
நான் ஒரு ஃப்ளோல சொன்னேன், அதுக்காக நான் வந்து அடிச்சுப்பேன்னு நினைக்காத சிலுக்கு.
ம்.
என்ன இங்க வா, ஏன் வெளியே நெளிஞ்சு நெளிஞ்சு போற சிலுக்கு?
இல்ல, நீ இது கையை பிடிச்சி இழுத்துட்டீங்கன்னா எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே போய் லவ் பண்றேன்னு கட்டி பிடிக்கிறல, அதனாலதான் டிஃப்ரெண்ட் மெயின்டைன் பண்றேன்.
அப்படியா?
ஆமா, புடிச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நான் கட்டியெல்லாம் பிடிக்க மாட்டேன் சிலுக்கு. ஆ,
எமோஷன் தாங்க முடியாம கட்டி பிடிச்சிட்டீங்கன்னா.
கட்டியெல்லாம் பிடிக்க மாட்டேன் சிலுக்கு.
ம்.
அப்படியே உங்க அழகா தூக்கிறேன் சிலுக்கு. சிலுக்கு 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 சிலுக்கு, உன்னை தேடிதான் வந்திருக்கேன்.
விட்றா பைத்தியம், விட்றா விட்றாப்பா.
வா, அப்படியே ஓடிடலாம் வா. அழகா தூக்கிறதுக்கு வந்துட்டியே. ஐயோ ஐயோ ஐயோ
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம், விட்டு தொலை.
ஐயோ,
எதுல வச்சு அடிப்பேன்னு எனக்கு தெரியாது, சரியா?
எதுல வச்சு அடிப்பேன்? ஆனா வந்து எதுல வச்சு அடிச்சாலும் சரி, நான் நாலு செவுத்துல தான் அடிக்கணும்.
வேணாம். ம். நாலு செவுத்துலியா?
ஆமா.
என் பப்ளிக் அடிச்சாதான் உனக்கு இது பண்ணுவாங்க.
இல்ல சிலுக்கு, அடிக்கிறதெல்லாம் வந்து தனி மேட்ரு சிலுக்கு சரியா?
ம் ம் ம்.
மேட்ரு என்னன்னா,
இப்ப என்னத்துக்கு இங்க வந்த அதுக்கு சொல்ல, நீ சும்மா வாழ்வான்னு கத்திட்டு இருக்க.
உன்னை பாக்குறதுக்கு தான் சிலுக்கு வந்தேன். அப்போ நான் போட்ட கெட்டப்பு எதுவுமே உனக்கு தெரியலையா?
சரி, என்ன பாக்க என்ன கொண்டு வந்த? தெரியலையேடா, ஒண்ணுமே தெரியலையே.
உன் கீழே கீழே பாத்தீங்கன்னா ஒண்ணும் தெரியாது. என் மூஞ்சா பார்த்து பேச, அப்பதான் தெரியும். என் மூஞ்சா பார்த்து பேசுறி.
மூஞ்சி தாண்டா பார்த்து பேசிட்டு இருக்க.
வந்ததுல இருந்து நீ நீ வந்து சிரிச்சு சிரிச்சு எனக்கு காமெடி பீஸ் ஆக்குற சிலுக்கு.
டெரர் பீஸாவா? ஏய் சொல்றான்.
ஏய், ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க சிலுக்கு.
ஏய் என்ன என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
என்ன ஓவரா பேசிட்டு இருக்க நீ?
என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? யார் வீட்டுல நின்னுட்டு இருக்க தெரியுமா?
யார் வீட்டுல?
யார் வீட்டுல நின்னுட்டு இருக்க?
சிலுக்கு வீட்டுல தான் நின்னுட்டு இருக்க.
வச்சு கும்மு கும்முன்னு கும்மி விட்டுரும் தெரிஞ்சுக்க.
எப்படி கும்முவ?
எப்படியா? இங்க வா.
ஐயோ,
இப்படித்தான் இப்படித்தான்.
வந்ததுல இருந்து பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கிற, பல்லெல்லாம் உடைஞ்சிரும் பாத்துக்கோ.
பின்ன பல்ல கட்டாம இடத்து கட்டுறது? நீ அதை கேட்டுட்டு இருக்க, என்ன காட்டுறேன்னு சொல்லு.
நீ வந்ததுல இருந்து என்ன, நான் ரகசியமா கேக்குறேன் வந்து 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 உள்ள அடிக்கலாம்னு சொன்னதுக்கு நீ வெளியில அடிச்சு நாலு பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறிய.
உள்ள கூட்டிட்டு போய் அடிக்கலாமா?
உள்ள கூட்டிட்டு பண்ணா இன்னும் நல்லா வசதியா இருக்கும்.
அப்படியா?
அதான் ஐ மீன் அடியே சொல்றேன்.
அப்படியா?
எஸ்,
வா இங்கேயே அடிக்கிறேன். ஏன் உள்ள கூட்டிட்டு போயினா தான் அடிக்க முடியுமா? வெளியே அடிச்சா அடிக்க முடியாதா?
அடி அடின்னு அடிப்பியா?
அடி அடின்னு தான்.
அப்படியா? சரி ரைட்.
ம் ம்
இதுக்கு மேல பேசணும்னா அசிங்கமா காரி துப்பிடுவாங்க.
ம்
நம்ம நான் வந்த மேட்ரு என்னன்னு தெரியுமா?
என்னத்துக்கு வந்த?
நான் வந்து மா மார்க் ஆண்டனியா மாறிட்டேன்.
ம்
உனக்காக ஆப்ரேஷன் பண்ணி முடியெல்லாம் வளர்த்து மாறிட்டு வந்திருக்கேன்.
ம்
சரியா? நீ என்னை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
பாக்கலையே. அதான் இப்ப பாக்குறத பைத்தியங்கிற மாதிரி இருக்கு. நீ யாருன்னு தான் கேட்டுட்டு இருக்க.
நான் பைத்தியம் இல்லை, உன்னை உன்னை நினைச்சு இப்படி முடியெல்லாம் வளர்த்துட்டு வந்திருக்கேன். அதான் பைத்தியம் ஆயிட்டேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படி தெரியலையேடா, வளர்த்துன மாதிரி தெரியலையே.
என் ரத்தமும் எவ்வளவு சாப்பாடு இந்த ஏருக்கு மட்டும் எவ்வளவு செலவு பண்ணிருப்பேன் தெரியுமா? ஏர் குரோத்துக்கு.
அது அதுதான் கேக்குறேன்,
சத்தியமா சொல்றேன், இது ஒரிஜினல் முடிதான் சிலுக்கு.
ஒரிஜினல் முடி மாதிரி தெரியல இது. அப்ப நீ சேலமணியா? எத்தனை பேருக்கு இப்படி போய் ஏமாத்தி இருப்ப. இப்ப என்கிட்டயே வந்துட்டியா நீ? அங்க சுத்தி இங்க சுத்தி லாஸ்ட்ல என்கிட்ட வந்துட்ட.
ஐயோ கண்டுபிடிச்சு சிலுக்கு. உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு இருக்கு சிலுக்கு.
எல்லாத்துக்கும் வச்சுக்கிற மாதிரி என்கிட்ட வச்சுக்காத, அடி வாங்கிட்டு போயிருவ.
உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு ஏறுது கிக் கிக்கு.
என்ன ஏறுது? அப்படியா? எங்க கொஞ்சம் எங்க ஏறல?
ஏமா வைத்த வைத்த பார்க்காத சிலுக்கு.
வேற எங்க பாக்கணும்? எங்க ஏறுது?
சிலுக்குன்னா வந்து எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு ரொமான்டிக்கா இருக்கணும்.
ம் அப்படியா?
ஒரு ரொமான்டிக் மூட்ல மாறணும்.
ஏன் ரொமான்டிக் பாத்தீங்கன்னா நீ அவ்வளவுதான், அப்புறம் இங்கே உட்காந்துருவ.
அப்படியா சிலுக்கு?
ஆ ஆ
சத்தியமா சொல்றேன் சிலுக்கு, உன்னை பார்த்ததுல இருந்து என் மனச அலைப்பாயுது சிலுக்கு.
மாத்திரை ரொம்ப அலைபாஞ்சிர போகுதுடா.
சிலுக்கு
என்னடா சிலுக்குக்கு என்னடா தர, என்னடா வாங்கிட்டு வந்திருக்க?
நீ தனியா இருக்கேன்னு சொல்லிதான் சிலுக்கு வந்திருக்கேன்.
தனியாவா?
ஆமாமா.
ஏய், யார் கத்துறது வெளியில? சிலுக்கு
தா ஒருத்தர் கலாச்சிட்டு இருக்கான் சேலமணின்ட்டு.
யார் யாரு? யோ, நீ என்ன இங்க வந்திருக்க?
நீ எங்க உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. டேய், நீ தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போலீஸ் கெட்ட போட்டு வந்து என்கிட்ட வம்பு கிழுத்தது.
அப்ப இப்ப தெரியலையா உனக்கு? இப்ப எதுக்கு யார் வீட்டு மணி வந்திருக்கு?
சிலுக்க பார்த்த உடனே பத்துக்கிச்சுடா.
பத்து கிச்சுனா ப பத்தொன்பதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அணைக்கலான்னு.
ஆ,
நீ வந்து அதுக்கு என்ன அர்த்தம்?
நான் சிலுக்க பார்க்க வந்தேன், நான் உன்னை பார்க்க வரல.
நீ நான் சிலுக்கோட நான் இருக்கும்போது நீ எதுக்கு என்ன பார்க்க வந்த?
இங்க பாரு தம்பி, ஒழுங்கா போயிரு.
இது ஏன் ஆளுடா?
இங்க ஒரு ஆ
இது ஏன் ஆளு?
சரி சிலுக்கு, அந்த விக்க கூட, அந்த விக்க கூட எங்கேயோ நாசமா போங்க, எங்கேயோ விளங்காத போங்க, உருப்படாத போங்க.
பாத்தீங்களா? ம் நீ நீ இனிமேல் வந்துடாதீங்க யாரும், சரியா?
நான் வரமாட்டேன் சரியா? என்னைக்கு நீ இங்க வந்தியோ அதோட முடிஞ்சு போச்சு சிலுக்கு.
ம் அவ்வளவுதான், ஓகேவா?
என் மனசுல இருந்து நான் உன்னை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போடி.
ஃபர்ஸ்ட் கிளம்பு, சரியா?
இந்த லவ் நாசமா
வா. சரி, சலோ சலோ, வேணாம் போ, சலோ
வாங்க. சே.
போ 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 போ, வீட்டு பக்கம் வந்துடாத போ.
ஏய், நீ போ, நீ போ ஃபர்ஸ்ட். நீ வந்துடாத, சரியா?